அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
சார் வணக்கம், என் பேர் சம்பத். அவ்வை கிராம நல சங்கம் அப்படிங்கிற ஒரு தொண்டு நிறுவனத்தில் டெக்னிக்கல் அட்வைசராக இருக்கேன். இப்போ சமீபத்தில் நாங்கள் எடுத்துருக்க ஒரு ப்ராஜெக்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, பூமி வெப்பமயமாதலை எதிர்கொள்வது எப்படி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம். பூமி வெப்பமயமாவதை நம்மளால் தடுக்க முடியாது இல்லையா? ஆனால் அதனால் வரக்கூடிய விளைவுகள் இருக்கு இல்லையா, அதை நாம் எந்த விதத்திலலாம் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன கான்செப்டாக water recharging system அதை நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது மழைநீர் சேகரிப்பு மாதிரி வாய்க்காலில் கிராமப்புறங்களில் உள்ள சிறு சிறு கால்வாய்களை மழை நேரங்களில் எப்பெல்லாம் தண்ணி வருதோ அந்த நேரங்களில் பூமிக்குள்ளே அந்த விவசாயத்துக்கு போக, விவசாயத்துக்கு அந்த கடைமடை பகுதி இருக்கு இல்லைங்களா, கடைமடை பகுதினா நாங்கள் எந்த இடத்துல அதை எங்களுடைய ப்ராஜெக்ட் பண்ணுறோமோ அதுக்கும் அதை தாண்டி போகும்போது அது வந்து ஓவர் நீர் ஆகிடும், அது கடலில் கலந்துரும். அது மாதிரி இடத்துல பண்ணுறோம். ஏன்னா அதுக்கு முன்கூட்டியே ஏரியாவில் பண்ணிட்டோம்னா பின்னால் தண்ணி போகாது அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக அந்த எட்ஜில் போய் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு 50 recharge பாயிண்ட் நான் பிவிசி பைப்பில் நம்ம உங்களுக்கு காட்டுறோம். இப்போ பைப்லாம் அந்த பிவிசி பைப்பில் சேம் மழைநீர் சேகரிப்பு தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மழைநீர் சேகரிப்பு எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி கால்வாயில் பண்ணுறோம். அந்த கால்வாய் எந்த இடத்துல செலக்ட் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமத்தில் இருக்கிற அந்த கிராம மக்கள் வசிக்கிற இடம் இருக்கு இல்லையா, அதை சுற்றி, அதாவது அந்த recharge ஆகிற தண்ணீர் அந்த கிராம மக்களுக்கு பயன்படணும். கொஞ்சம் காலம் கழித்து, இன்னும் ஒரு 1 இயர் கழித்து, அதில் அடுத்த ரெயின் சீசனுக்கு அப்புறம் அவங்களுக்கு நிலத்தடியிலேருந்து நல்ல தண்ணி கிடைக்கணும். இப்போ உப்பு தண்ணியாவோ ஓர் நீராவோ இருக்கிற ஏரியாவில் நல்ல தண்ணி ஸ்டோரேஜ்னு அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் குடிக்கிறதுக்கும் ஒரு நல்ல தண்ணி கிடைக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் இதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது வந்து ஒரு பெரிய டீம் ஒர்க்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சில தொண்டு நிறுவனங்கள் சேர்ந்து பல இந்தியாவிலேயே பார்த்திங்கன்னா பல ஜோனாக பிரிச்சிருக்காங்க இதை. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து கிழக்கு கடற்கரை மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு தனி ஜோன். இதில் வந்து வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, ஆந்திரா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இது எல்லாம் சேர்ந்து ஒரு ஜோன். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, எங்கெல்லாம் recharge பண்ணுறோமோ அங்கே இருக்கிற தண்ணியை எடுத்து கவர்மெண்ட் லேபுக்கு கொடுத்து டெஸ்ட் எடுத்து அந்த ரிப்போர்ட் நாங்கள் கையில் வச்சுக்குவோம். ஸோ அடுத்த சீசனில், அடுத்த ரெயின் சீசனில் தண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த recharge ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் எவரி மந்த் ஒரு ஒரு மாதமும் எந்த இடத்துல நம்ம தண்ணி எடுத்தோமோ ஏற்கனவே அதே இடத்துல திரும்ப திரும்ப நாங்கள் தண்ணி எடுத்து மாதத்துக்கு ஒரு தடவை எதெல்லாம் அதிகரிச்சிருக்கு இல்லை எதெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஒரு ஆய்வு பண்ணி அதுக்கான ரிசல்ட்டை மக்களுக்கு தெரிவிப்போம், அரசாங்கத்துக்கு தெரிவிப்போம். இது அரசாங்கம் பார்க்கும்போது இதில் ஒரு நல்ல பயன் இருக்குது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னாக்கா இதை வந்து தமிழ்நாடு முழுக்க இல்லை இந்தியா முழுக்க பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது.
அரசாங்கம் பண்ணும். இல்லை அதே எங்களுடைய தொண்டு நிறுவனமே இன்னும் இதை கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் எங்களுடைய கான்செப்ட். இப்போ நம்ம வீட்டில் வந்து மழைநீர் சேகரிப்பு பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு வந்து அடிப்படையாக இப்படி தான் ஒரு பைப்பை நம்ம ரெடி பண்ணணும். இந்த பைப்பு பார்த்தீங்க, மேலே பார்த்தீங்கன்னா நிறையா ஹோல்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு டம்மி பண்ணியிருக்கேன். டம்மி ஏன் பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இது வழியாக இலை தழை இல்லை குப்பைகள் வந்து உள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டம்மி பண்ணியிருக்கோம். இந்த ஓட்டையெல்லாம் பண்ணியிருக்கோம், இந்த ஹோல்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது வழியாக தான் உங்களுக்கு ரீசார்ஜிங் வாட்டர் வந்து இன்புட் ஆகும். இதுக்குள்ளே போகிறது அதற்கான வழி இது. கீழே மாதிரி நிறையா ஹோல்ஸ் இருக்குது, இது வழியாக பூமியில் போய் அது சேவ் ஆகும். இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். ரைட்டு. இப்போ இதனுடைய ஹைட்டை எப்படி நம்ம வந்து நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இப்போ இந்த பைப் வந்து நான் இன்ஸ்டால் பண்ணுறது வந்து கடற்கரை ஓரமான கிராமங்களில். அது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மணல் பாங்கான பூமி, ஒரு 4 அடியிலேயே தண்ணி இருக்கும். கிட்டத்தட்ட இந்த பைப்பை நாங்கள் பூமிக்குள்ளே புதைச்சிட்டோம்னா மேலே வந்து ஒரு அடி இவ்வளோ தூரம் ஒரு அடி விட்டுட்டு இது ஃபுல்லாக பூமிக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த பூமியில் ஆல்ரெடி இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. அது உப்பு நீராவோ இல்லை உவர் நீராவோ இல்லை அது பயன்படுத்த தகுதியற்ற நீராவோ இருக்கலாம் இன்றைய தேதியில். பட் இது நம்ம அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதை அங்கே ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி இது வழியாக போயிட்டு அந்த நல்ல தண்ணி பூமியில் வந்து ஸ்டோர் ஆகிறப்ப அங்கே இருக்கிற உவர் நீர் வந்து அங்கேருந்து வெளியேறி நன்னீர் வந்து அங்கே சேவ் ஆகும். இப்போ உங்கள் வீட்லேயோ இல்லை மற்ற இடங்கள்லையோ நீங்கள் பண்ணணுன்னாக்கா முதல்ல நீங்கள் வந்து உங்கள் நிலத்தடியில் எவ்வளோ தூரத்தில் தண்ணி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ 10 அடியில் இருந்துச்சுன்னா இந்த பைப்போட ஹைட்டு 12 அடியாக இருக்கணும். ரைட்டுங்களா? இப்போ இதுலேருந்து மேலேருந்து ஒரு அடி பூமிக்கும் இதோட மேலே இருக்கும். இதை பூமி கீழே பார்த்துக்கிறீங்க. இந்த மேலே இருக்கிற இடத்துல இது சேஃப்டிக்காக வெளியில் வந்து சிமெண்ட்டில் ஒரு ரிங் வைக்கணும். நம்ம ஆர்சிசி பைப் இருக்கு இல்லையா, ப்ரீகாஸ்ட் பைப் இருக்கு இல்லையா, அந்த பைப்பை வச்சுட்டு அதுக்குள்ளே ஜல்லி மணல் எல்லாம் கொட்டி வைக்கணும். ஈஸியாக தண்ணியை உரியக்கூடிய வேக்கம் பிளேஸ் உள்ள மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தீங்கன்னா மழை தண்ணி அது மேலே வர்றப்ப அது ஃபுல்லாக அந்த தொட்டி வழியாக உள்ளே வந்து இது வழியாக உள்ளே போயிட்டு பூமிக்குள்ளே இறங்கும். இது வந்து ஓப்பன் பைப்பு. அப்படி தண்ணி இறங்கும் போது இது வழியாக மண்ணோ இல்லை தூசுக்களோ உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி நெட்டு வச்சு இதை வந்து நூல் போட்டு சுற்றணும். இதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இது திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம்னா எல்லோரும் இதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின விஷயம் அதுதான். நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நாம் சேமிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா உலக வல்லுநர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அடுத்த உலக யுத்தம் என்று ஒன்று வந்தால் அது தண்ணீருக்காகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது. இதை நம்ம கண்கூட பார்த்துட்ருக்கோம். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணியை வந்து பாட்டில் அடித்து காசுக்கு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு யாராவது சொன்னால் நம்ம சிரிச்சிருப்போம். ஆனால் இன்றைக்கி அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு நம்ம பிள்ளைகள் என்ன பண்ண போகிறாங்களோ, நம்ம பேரம்பத்தி என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அதனால் நிலத்தடி நீரை நம்ம சேமிக்க வேண்டியது மிக மிக கட்டாயமான ஒரு கட்டத்தில் இருக்கும்.
அதான் பூமி வெப்பமாகறதுலேருந்து நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, எப்படி ராமாயணத்தில் அணில் மாதிரி நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு துரும்பையாவது தூக்கி போட்டோம்னா தான் இது வந்து அரசாங்கம் தனிப்பட்ட முறையில் செஞ்சு எதையும் செய்ய முடியாது. எந்த அரசாங்கத்திலையும் முடியாது. அரசாங்கங்கிறது யாருன்னா நாம தான். நாம் எல்லாம் சேர்ந்தது தான் அரசு. அரசுங்கிறது யாரோ ஒரு தனிநபர் கிடையாது இல்லைங்களா? ஸோ நாம் எல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதான் அந்த கடந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பீரியடில் இந்த வீட்டுக்கு வீடு மழைநீர் சேகரிப்பு பண்ணாங்க. அதை சரியாக ஃபாலோ பண்ணலை இன்றைக்கி. அதை ஃபாலோ பண்ணியிருந்தால் இந்த சூழ்நிலை கூட வந்திருக்காது. அதனால் திரும்ப ஒருத்தர் நாமளே சுயமாக முயற்சி எடுத்து இதை செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஐடியா எனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சின்ன விஷயம் தான், ரொம்ப பெருசாலாம் யோசனை பண்ணல இதுக்காக நான். இந்த புறவாய்க்கால் இருக்குது, நான் இருக்கிறது விளந்தர சமுத்திரம் பக்கத்தில் வந்து புறவாய்க்கால் இருக்குது. ஒரு ரெயின் சீசனில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, மழைநீர் ஃபுல்லாக என் வயலில் நிற்கிது. நம்மளுக்கு அங்கே ஒரு ஏக்கர் இடம் இருக்குது, அதில் ஃபுல்லாக மழை தண்ணி நிற்கிது. வாய்க்காலில் வடியலை. ஏன் வடியலைன்னா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட கடைமடை மாதிரி தானே. வாய்க்காலில் ஃபுல்லாக தண்ணி வந்துட்டுருக்கு, இந்த புறவாய்க்காலில் தண்ணி வந்துட்டுருக்கு. அது எதிர்த்து நிலத்துக்குள்ளே வருது. இங்கேருந்து ஊரில் போகிற தண்ணி அந்த நிலத்துல நிற்கிது. இல்லை அந்த வாய்க்காலுக்கு பக்கத்தில் இருக்கிறது என்னுடைய நிலம். எல்லா நிலமும் கொஞ்சமாக வடிச்சிட்டு வருது, என் நிலத்துல மட்டும் தண்ணி வடியலை. பயிரெலாம் அழுகக்கூடிய ஒரு சூழ்நிலை. போய் நின்று பார்த்துட்ருக்கேன், ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. திடீர்னு எனக்கு தோணுச்சு, அந்த போர் போட்டு நம்ம தண்ணி எடுக்கிறோம் இல்லையா, அந்த பிளஞ்சு ரெண்டு ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஒரு 5 போல்ட் வச்சு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நம்ம கூட வேலை செய்கிறவர் அங்கே நின்றுட்டு இருந்தார். அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த போல்ட்டெல்லாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுப்பா, இதில் ஒரு வேக்கம் பிளேஸ் உருவாகட்டும், என்ன ஆகுது பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த 5 போல்ட்டையும் லூஸ் பண்ணி விட்டார். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு தண்ணியில் ஒரு சுழல் உருவாச்சு. சுழல்லாம் அவ்வளோ ஸ்பீடு, அது பம்பு செட்டில் எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி வெளியில் வருமோ அந்த ஸ்பீடுக்கு தண்ணி உள்ளே போகுது. அங்கே பார்த்தா நிறையா தண்ணி உள்ளே போச்சு. பட்டுன்னு என்ன பண்ணலாம், அந்த வரப்பெல்லாம் கொஞ்சம் அந்த பக்கத்து வயலில் அந்த உடப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு ஈவினிங் ஒரு 6 மணி இருக்கும், எல்லாம் சரி பண்ணிவிட்டு வந்துட்டோம். மறுநாள் காலையில் போய் பார்க்குறப்ப என் வயலில் டோட்டலாக தண்ணி வடிஞ்சிருந்துச்சு. பக்கத்து வயலெல்லாம் தண்ணி நின்றுச்சு, என் வயலில் கம்ப்ளீட்டாக வடிஞ்சிருந்துச்சு. அவ்வளோ தண்ணியை அந்த பூமி இழுத்துக்குச்சு. ஸோ அவ்வளோ பெரிய வாய்ப்பை நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்குது. அவ்வளோ பசியாக இருக்குன்னு சொல்லப்போனால் அந்த பூமி வந்து அவ்வளோ பசியாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒன்றே மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கோம், திரும்ப எதுவும் கொடுக்கல அதுக்கு. ஸோ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அன்றைக்கி இயற்கை எனக்கு ஒரு கொஞ்சம் அறிவை கொடுத்துச்சுன்னு வச்சுங்களேன். அந்த விஷயத்த மனசில் வச்சு தான் இந்த திட்டம் சம்மந்தமாக என்கிட்ட எங்கள் நிறுவனத்தில், எங்கள் தொண்டு நிறுவனத்தில் பேசுகிறப்ப ஏதாவது நம்ம பண்ணணும் சார் அப்படிங்கிறப்ப பளிச்சுன்னு அந்த எண்ணம் தோணுச்சு எனக்கு. இதுக்கு முன்னாடி நான் குஜராத்தில் காந்தி ஆசிரமத்தில் நேராக ஒர்க் பண்ணியிருக்கேன். குஜராத்தில் ஒரு 22 வருஷம் இருந்தேன். சாபர்மதி ஆசிரம் சொல்லுவாங்க இல்லையா, காந்தி ஆசிரம். அங்கே வந்து மலைவாழ் மக்கள் மத்தியிலலாம் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் இது சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு ஏதாவது தோணிக்கிட்டே இருக்கும்னு வச்சுங்களேன். ஸோ சார் சொன்ன உடனே எனக்கு தோணுச்சு, சரி இதை பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இப்போ ஒரு 10 வில்லேஜில் ஒரு வில்லேஜுக்கு 50 பாயிண்ட்டு. ஸோ அந்த வில்லேஜில் உள்ள அந்த மைய கிராமம் இருக்கு இல்லையா, மக்கள் வசிக்கக்கூடிய கிராமத்தில் ஓரத்தில் உள்ள நீர் ஓடைகள், சின்ன நீர் ஓடை, அங்கே வந்து ஒரு 50 recharge பாயிண்ட்டு போடுறோம் ஒரு ஒரு வில்லேஜ்லேயும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மருதம்பள்ளம், குமாரக்குடி, வேப்பஞ்சேரி, இது மாதிரி ஒரு 10 வில்லேஜை தேர்ந்தெடுத்து அங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இயற்கையை வந்து நம்மளை வந்து காத்துக்கிட்டு இருக்கு, நம்மளை கூப்பிட்டுட்டு இருக்கு. ஏதாவது செய்யுங்கப்பா, என்னை வீணாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்மளுடைய சேவை எதிர்பார்த்துட்ருக்கு. அதை நம்ம ஒரு சின்ன பிள்ளையார் சுழி மாதிரி ஒரு அணில் மாதிரி பண்ணி பண்ணி ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் முன் வந்து இதை செய்யணும். திரும்ப திரும்ப சொல்கிற விஷயந்தான், சொத்து சேர்க்கறது பெரிய விஷயம் கிடையாது, இயற்கையை பாதுகாக்கணும். இதுக்கு என்னால் முயன்ற முழு ஒத்துழைப்பை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அதுக்கான எந்தவித சார்ஜும் நான் பண்ண மாட்டேன். இப்போ இது வரைக்கும் நாங்கள் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களுடைய பங்களிப்பை நாங்கள் பெருசாக எதிர்பார்க்கல. ஏன்னா பைலட் அப்படிங்கிறதுனால பெருசாக எதிர்பார்க்கல. இது செய்ய வேண்டிய அவசியம் ஏன் வந்திருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எவ்வளோ நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ மாசுபட்டிருக்கு, பிளாஸ்டிக் கழிவுகளால் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம், எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம சீர்காழியை பொறுத்தளவுக்கும் பார்த்திங்கன்னா கால்வாய் எல்லாம் துந்து போய் கிடக்கு, நீர்நிலைகள்லாம் வற்றி போய் கிடக்கு. இதெல்லாம் ரொம்ப சோகமான விஷயம். நம்ம வந்து சொத்து சம்பாதிக்கிறோம், எதையோ பிள்ளைங்களுக்கு வச்சுட்டு போகிறோமோ தவிர அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான சுற்றுச்சூழலையோ இல்லை பாதுகாப்பான ஒரு இயற்கை வளமிக்க ஒரு பூமியையோ நம்ம விட்டுட்டு போகிறோமானா அது இல்லை. ஸோ அதை நாம் செய்யணும். நான் இன்றைக்கி தண்ணி பாட்டில் 20 ரூபா, என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய பேர பிள்ளைகளும் எவ்வளோ ரூபாய்க்கு கொடுத்து வாங்குவான்னு தெரியாது, அதை வாங்க கூட தண்ணி இருக்குமான்னு தெரியல. ஸோ இதை நம்ம பண்ணணும். தமிழ்நாடு அரசு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தப்போ எல்லார் வீட்லேயும் மழைநீர் சேகரிப்பு கண்டிப்பாக கட்டாயமாக பண்ணணும் அப்படின்னு ஒரு தடவை திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சீசனில் மட்டும் அது நல்லாவே செயல்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அதை வந்து சரியான முறையில் ஃபாலோ பண்ணலைங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. ஃபாலோ பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பட் அதை நம்ம பண்ணினாலே இன்றைக்கி நிறைய நம்ம பிரச்சனைகளை தவிர்த்துருக்கலாம். இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை, இன்னும் நம்மளுக்கு காலங்கள் கடந்து போகலை. அதனால் இப்போ கூட நம்ம அதை பண்ணலாம். எல்லார் வீட்லேயும் மழைநீர் சேகரிக்கணும். அது மாதிரி சீர்காழியில் யாராவது முன் வந்தீங்கன்னா இருக்கிற வாய்க்கால்லாம் தூர்வாரி இதே ரீசார்ஜிங் சிஸ்டம் அந்த வாய்க்கால்லையும் இல்லை குளத்துலையோ பண்ணுறதுக்கு நான் வந்து முழு ஒத்துழைப்பை கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அது மாதிரி தனிப்பட்ட முறையில் வீட்டுங்களை நீங்கள் இந்த மழைநீர் சேகரிப்பு பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், நான் அதை கூட பண்ணி கொடுக்க தயாராக இருக்கேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 10-20 பேராக சேர்ந்து சொன்னீங்கன்னா செலவு மிச்சமாகும், லேபர் மிச்சமாகும். அதை நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஒரு செட்டு ஒரு 3 பேர் வருவாங்க அந்த போர் பண்ணுறதுக்கு. இப்போ 3 பேருக்கு நம்ம சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே ஒரு 10 பேர் நம்ம சேர்ந்து செஞ்சோம்னா அதே லேபரில் அதே 3 நாள் சம்பளத்தில் 10 வீட்டுக்கு அவங்க போர் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு 10 10 பேராக சேர்ந்து சொல்லுங்கள். ரொம்ப லோ காஸ்ட்டில் மினிமம் எவ்வளோலாம் ஃபில்டர் பண்ண முடியும் ஒரிஜினல் காஸ்ட்டில், எந்த வித பெனிஃபிட்டுக்காகவோ இதை பிஸ்னஸ்க்காகவோ நான் பேசலை. அந்த முடிஞ்சதில் எனக்கு நல்ல பிஸ்னஸ் இருக்குது நிறையா. அதை தாண்டி சில விஷயங்கள் செய்யணும் இல்லையா? அது பிறவி எடுத்ததுக்கான ஏதோ ஒரு செஞ்சுட்டு போகணும் எல்லோரும். அந்த கான்செப்டில் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதை ஒரு டீமாக ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து சொன்னீங்கன்னாக்கா ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் நம்ம அதை பண்ணிக்கலாம். இது மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேர்க்குற சொத்தை விட, பேங்க் பேலன்ஸை விட, வீடு, காரு எல்லாத்தையும் விட இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை தவிர நீங்கள் பெருசாக எதுவும் சேர்த்து அதை என்ன சாதிக்க போகிறவங்களான்னு தெரியல. ஸோ இதுக்காக நீங்கள் ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் ஆலோசனை தேவையோ சொல்லுங்கள். நான் ஃப்ரீயாக உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் இடத்துக்கு வந்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். மீண்டும் ஒரு முறை என்னுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், சேவ் பண்ணிக்கோங்க. 9150351001. இன்னொரு நம்பர் 9842493283. சம்பத்துன்னு போட்டுங்க, சீர்காழி பிலந்தர சமுத்திரம். நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் சரி, வெளியூராக இருந்தால் நான் ஃபோன்லேயே உங்களுக்கு நான் இது சம்மந்தமான உங்களுக்கு டெக்னிக்கல் சொல்லி கொடுத்துட்றேன். இல்லை சீர்காழியாக இருந்தாக்கா, இல்லை பக்கத்து ஊராக இருந்தாக்கா, இல்லை அதிகமான நபர்களுக்கு இது தேவைன்னாக்கா ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணால் கூட நாங்கள் வந்து உங்களுக்கு அவேர்னஸ் கிளாஸ் எடுக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இது இப்போதைக்கு நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து அவ்வை கிராம நல சங்கம் அப்படிங்கிற ஒரு தொண்டு நிறுவனம் மூலமாக ஒரு 10 கிராமத்தை நாங்கள் தத்தெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பைலட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சக்ஸஸ் ஆச்சுன்னா இது தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுவோங்கிற நம்பிக்கை இருக்குது. நாங்கள் பண்ணாலும் அரசாங்கம் பண்ணுவோம், இல்லை அவங்கவுங்க பண்ணுங்கள். இது வந்து ஒரு மிக மிக பயனுள்ள ஒரு திட்டம். நன்றி, வணக்கம்.